Pebbles Tamil.
Pebbles channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வருஷத்துக்கு உண்டான விநாயகர் சதுர்த்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் இருக்கிறது இந்த Kosapettai அஞ்சு லைட்டு கீழே தாங்க. இங்கே உங்களுக்கு ஒரு அடியிலிருந்து பத்து அடி வரைக்கும் வித்தியாச வித்தியாசமான விநாயகர் சிலைகள் நிறையவே இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். விநாயகனே வினை தீர்ப்பவனே. இந்த Kosapettai எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம purasaiwakkam தாங்க. புரசைவாக்கத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் இந்த Kosapettai. இங்கே உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான விநாயகர் இருக்குது. ஒவ்வொரு இடத்துல தேடி அலைய வேணாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விநாயகர் உங்கள் வீட்டுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கணும்னா Kosapettai க்கு வரலாம். இப்போ நான் ஒரு அடி விநாயகர்லேருந்து அப்படியே காண்பிச்சுட்டே வரேன். ஒவ்வொரு விநாயகருக்கும் ரேட் சொல்லிட்டு போயிட்டே இருந்தேன்னா வீடியோ சைஸ் ரொம்பவே லென்த்தியாக போயிடும். நான் பார்த்து ரசித்த விநாயகர்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இந்த Kosapettai வாங்க. அஞ்சு லைட் ஏரியாவுக்கு முன்னாடியே தான் உங்களுக்கு இங்கே ஏகப்பட்ட விநாயகர், சின்ன விநாயகர், களிமண் விநாயகர்லாம் நிறையவே இருக்குது. வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல சின்ன விநாயகரோட அச்சு எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இதோட அவுட் அவுட்புட் எப்படி இருக்குன்றதை மட்டும் பாருங்க. இது அதுக்கும் அடுத்த அடி விநாயகர். என்ன விநாயகர் வேணும் உங்களுக்கு, எல்லாமே இங்கே இருக்கு. லாஸ்ட் டைம் இந்த Kosapettai வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. இந்த Kosapettai அஞ்சு சிக்னல் தாங்க இதோட கரெக்டான லேண்ட்மார்க்கு. இங்கே வந்து நீங்கள் முன்னாடி கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க. இங்கேருந்து உள்ள ரைட்டில் ஒரு சின்ன லேன் போகும். இங்கே தான் உங்களுக்கு மேக்கிங் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் இங்கே வரும்போது.
சிவலிங்கத்தோட இருக்கிற விநாயகர், கிருஷ்ண விநாயகர், மயில் மேலே இருக்கிற விநாயகர், ராஜ அலங்கார விநாயகர், இந்த மாதிரி நிறைய விநாயகர் இங்கே அவைலபிளாக இருக்கு.
இது வந்து வார்னிஷ் விநாயகர்.
ஓ ஆ
மண்ணுலேயே வந்து காய வச்சு சுக்காலா வச்சு பட்டி பார்த்துட்டு கலர் கண்ணெல்லாம் எழுதி வார்னிஷ் அடிப்போம்.
சரிக்கா.
அப்போ வந்து பார்க்க அந்த ஈரத்தன்மை மாரி இருக்கும் அப்படியே.
ம் ம் நூறுரூபாயில் உங்களுக்கு ஓகே, நூறுரூவாலேருந்து அப்படியே படிப்படியாக மேலே ஏறிக்கிட்டே
அவ்வளோதான் இதோட இது ப்ரைஸ் வந்து நூறுரூபா. நாங்கள் ஆமாம், ஏறிக்கிட்டே போவோம். மண் வேலை ஏறினாங்க அது இது வந்து சாக் பீஸ் பிஓபின்னு சொல்லுவாங்க.
சரி, இந்த பிள்ளையரை பற்றி? ஓகே ஓகே, இதோட ரேட்டு?
இது சாக் பீஸ். ரேட்டு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்கும்.
ஓகே,
ரெண்டு அடி அடி சைஸ்.
சரிங்க, தேங்க்ஸ்க்கா. நீங்கள் இந்த டெரக்கோட்டா, இந்த பேப்பர் விநாயகர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு அடி விநாயகர் எல்லாமே இங்கே லைனாக இருக்குது. ஒவ்வொரு விநாயகருமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குது. இந்த ஏரியாவில் இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விநாயகர் இருக்குது. அதை நம்ம அப்படியே வீடியோலேயே பார்க்கலாம். வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டே வாங்க. நான் உங்களுக்கு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக விநாயகருக்கெல்லாம் காட்டுறேன். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா மழைக்காலன்றதுனால உங்களுக்கு மேக்ஸிமம் கவர் போட்டு தான் வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. கருட பகவானோட இருக்காரு, எலியோட இருக்காரு, பசுவோட இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானோட விநாயகர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே இருக்கிற விநாயகர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி புக்டு தாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு அந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் கிளியராக பார்க்கலாம். இந்த இடத்துக்கு விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியே ஒன் மந்த் பிஃபோராகவே நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான என்ன அடி விநாயகர் தேவையோ அது உங்களுக்கு இங்கே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வாங்க அடுத்த ஸ்ட்ரீட்டில் என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நான் இருக்கிறதும் இந்த அஞ்சு லைட், அதாவது Kosapettai அஞ்சு லைட் ஏரியா முன்னாடி தான் இருக்கேன். வாங்க அடுத்து என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம்.
இந்த Kosapettai ஸ்ட்ரீட்டில் வந்து விநாயகரை பார்க்கறதுல என்ன ஒரு சந்தோஷம். நம்ம சின்ன வயசுலலாம் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்தீங்கன்னா தெரு தெருவாக ஒவ்வொரு தெருவாக நடந்து போகும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விநாயகரை பார்ப்போம். இப்போல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வருது. பட் ஆனால் பத்து அடிக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் ஆர்டரு. பட் இங்கே வந்து உங்களுக்கு Kosapettai வந்து காலங்காலமாக இருக்கிற ஒரு அற்புதமான விநாயகர் தாங்க. இது எல்லாமே புக்குடு தான் ஆக்சுவலி. ஆனால் விநாயகரை நீங்கள் பார்க்கலாம். விநாயகர் கையில் லிங்கம். வாவ்! இங்கெல்லாம் நாலு அடி, அஞ்சு அடி, ஆறு அடி விநாயகர்லாம் இருக்காங்க. இந்த ஸ்ட்ரீட்டில் விநாயகர்லாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்காருங்க. யானையோடு இருக்காரு. ஆ, இந்த விநாயகர் பாருங்க, இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. வா வா வா! ஆஹா, இந்த அரச மரத்தடி விநாயகர், அந்த பிளாக் விநாயகர்லாம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. ராஜ அலங்காரத்தில் கால் மேலே கால் போட்டு என்னமா இருக்காரு பாருங்க இங்கே விநாயகர். மகாலட்சுமி விநாயகர் மடியில் உட்கார்ந்துருக்கிற மாதிரியான ஒரு சிலை இங்கே இருக்கு. இங்கே ராஜ அலங்காரத்தோட இருக்கிற ஒரு அற்புதமான விநாயகர் இருக்காரு. அடுத்ததா இங்கே நீங்க பார்க்கறது எலி வாகனத்துல உங்களுக்கு விநாயகர் இருக்காரு. செம்மையா இருக்குங்க விநாயகர். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விநாயகர் இருக்காரு. வாங்க பார்க்கலாம். Kosapettai யிலேயே உங்களுக்கு விநாயகர் சிலை அதிகமாக இருக்கிற ஸ்ட்ரீட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட்டு தாங்க. சூப்பராக இருக்கும். விநாயகர் மடியில் லக்ஷ்மி இருக்கிற மாதிரி ஒரு அற்புதமான படைப்பு. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க அடுத்த விநாயகர் எப்படி இருக்காருன்றதை பார்க்கலாம். இந்த இடத்துல இந்த ப்ளூ விநாயகர் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்காரு. ஆனால் இவர் மயில் மேலே வர்றாரு. இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. நைன்டி ஸ்ட்ரீட்டில் நாங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயும் வித்தியாச வித்தியாசமான விநாயகர் வருவாருங்க. இராணுவ விநாயகர் வருவார், எள்ளு விநாயகர் வருவார், புல்லட் விநாயகர் வருவார், ஆர்மி மேன், கிரிக்கெட் பிளேயர், இந்த மாதிரி நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக விநாயகர் அப்போ வச்சுட்டு இது பண்ணுவோம். பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு கம்மி பண்ணிட்டாங்க. இந்த விநாயகர் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி விநாயகரோட பெல்ட்டு பார்த்தீங்கன்னா பாம்பு, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கைக்கு கீழே இருக்கிறது யானை.
வாவ்! படைப்பு வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக சித்தரிக்கிறதுல நம்மளை விட்ட யார்? மும்பையில் இவங்க பண்ணுற விநாயகர் சதுர்த்திக்கு அவங்க அவங்க ஸ்டைலில் கிராண்டாக பண்ணட்டும், நம்ம நம்ம ஸ்டைலில் கிராண்டாக பண்ணுவோம். வாவ்! இந்த விநாயகர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு பசு, நடுவில் கழுகு, மேலே ஒரு அற்புதமான கற்பக விருட்ச விநாயகர். சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே சின்ன விநாயகர், பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுக்கு மேலே நீங்கள் பார்க்குறது எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய விநாயகர் தான். இதுலேயும் இந்த வினா ஒயிட் அண்ட் பிளாக் விநாயகர் பாருங்களேன், உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சான்ஸே இல்லை. இவர் இருக்கிறத பார்த்தீங்கன்னா ரெண்டு பசு, ஒரு கழுகு, மேலே விநாயகர். வாவ்! இது குறைஞ்சது பத்தடி விநாயகருங்க. இது இந்த பத்தடி விநாயகரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமுமே மயில். அது நீங்கள் பார்க்கலாம், சூப்பராக இருக்குது. இதுலேயே உங்களுக்கு மூன்று முக விநாயகரும் இருக்காரு. அதே நேரத்தில் நான்கு யானைகளும் பாதுகாப்புக்கு இருக்கு. மேக்கிங் பார்த்தீங்களா? இந்த விநாயகர் உண்மையிலேயே செமையாக இருக்கு. கீழே நாலு யானை, மேலே மூணு முகத்தில் விநாயகர், சூப்பராக இருக்கு. அடுத்ததாக இங்கே சேம் அதே மாதிரி தான் இங்கே விநாயகர் நிற்கிற மாதிரியான பொசிஷனில் இருக்கார். பொதுவாக விநாயகர் உட்கார்ந்து பார்த்துருவீங்க, நிற்கிற மாதிரி பார்த்துருக்கீங்களா? நான்கு வாகனம், எலி இருக்கு, மேலே விநாயகர் இருக்காரு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷமும் இருக்கு, பட் ஆனால் லாஸ்ட் இயர் மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதை சொல்லி தான் ஆகணும். இப்போ வாங்க அடுத்து இன்னும் என்னெல்லாம் விநாயகர் இருக்காருன்றதை அப்படியே பார்க்கலாம். அந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்த அதே விநாயகர் தான் இங்கே சிங்க வாகனத்தில் விநாயகர் உட்கார்ந்துருக்கிற தோரணையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சும்மா அப்படியே ராஜ நடங்க. மேக்கிங் தாங்க மேட்ரு. ஃபினிஷிங் வைஸ் உண்மையிலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததாக விநாயகர் நீங்கள் பார்க்கறது மயில் மேலே. மயிலுக்கு கொடுக்குற இந்த க்ரீன் கலர் ஆகட்டும், விநாயகருக்கு கொடுத்துருக்கிற இந்த ரோஸ் கலர் ஆகட்டும், இங்கே பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததாக இந்த வருஷம் விநாயகர் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக நிற்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. நீங்கள் ஒரு இந்த மாதிரி விநாயகர் உங்களோட கடைகளுக்காகட்டும் ஏரியாக்களுக்கெல்லாம் வைக்கணும்னு சொன்னீங்கன்னா முன்னாடியே விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியே ஒரு ஒன் மந்த் பிஃபோராகவே நீங்கள் இங்கே Kosapettai க்கு வந்தீங்கனாலும் சரி, Kosapettai பக்கத்துலேயே தான் உங்களுக்கு இந்த அனைத்து விதமான விநாயகரும் மேக்கிங் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. பிஃபோராக டைம் கொடுத்தீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியாவோடு கொடுத்துட்டீங்கன்னா சூப்பரான விநாயகர்லாம் மேக் பண்ணி விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் ஏரியாவில் உங்களோட விநாயகரை நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சு செம்மையாக சாமி கும்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க இன்னும் என்னென்ன விநாயகர் இருக்குன்றதை அப்படியே பார்க்கலாம்.
இந்த இடத்துல பர்டிகுலராக எப்பவுமே விநாயகர் சிலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வாங்க இந்த இடத்துல என்ன வித்தியாசமான விநாயகர்லாம் இருக்காங்கன்றத பார்க்கலாம். அடுத்த விநாயகர் எங்கே? எலியின் மீது விநாயகர், பசுவின் மீது விநாயகர், அடுத்து சிங்கத்தின் மீது உள்ள விநாயகர், யானை மேலே காலை வச்ச ஒரு அற்புதமான விநாயகரை நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்த கொசப்பேட்டையிலே இருக்கிற அடுத்த லேன் தான். கிட்டத்தட்ட இது ஒரு ரேஷன் கடை லேன்னே சொல்லலாம். இங்கே உங்களுக்கு விநாயகரை வச்சுருக்கிறாங்க. சிங்கத்தோட வாய் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட நாலு அடி, மூணு அடி, அஞ்சு அடி விநாயகர்லேருந்து கிட்டத்தட்ட பத்து அடி விநாயகர் வரைக்கும் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு விநாயகரோட மேக்கிங்கை நீங்கள் இங்கேயே பார்க்கலாம். ஷாப்புக்கு, ஊருக்கு எல்லாமே நீங்கள் பிஃபோராக ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் இந்த ஸ்ட்ரீட்டில் வந்தீங்கனாலே போதுங்க. நியூ மாணிக்கம் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. நியூ மாணிக்கம் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சௌந்தர்யலக்ஷ்மி கம்பெனி விநாயகர்ஸை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சௌந்தர்யலக்ஷ்மி கம்பெனியில் ஒவ்வொரு விநாயகரும் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் வந்து உண்மையிலேயே சான்ஸே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப மைனூட் விஷயத்தை கூட ரொம்பவே பார்த்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த ஆர்டர்லாம் கொடுக்குறதா இருந்தால் ஒன் மந்த் பிஃபோர் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது எல்லாமே இங்கேயே கிடச்சிரும். கவர் போட்டதுக்கு உண்டான யூஸு இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த புரசைவாக்கத்தில் கொசப்பேட்டைக்கு முன்னாடி இருக்கிற நியூ மாணிக்கம் ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு பெரிய பெரிய விநாயகர் எல்லாமே எங்கே கிடைக்குன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ரீட்டில் யாரை கேட்டாலுமே சொல்லிடுவாங்க. சௌந்தர்யலட்சுமி கம்பெனியும் இங்கே ஒன்று அவைலபிளாக இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு மெயின் கம்பெனி அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போது ட்ரை பண்ணுங்கள். லாஸ்ட் இயர் ட்ரை பண்ணும்போது நீங்கள் நிறைய பேர் மொபைல் நம்பர் இல்லைன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ உங்களுக்கு டீட்டெயில்ஸாகவே இருக்குது. Kosapettai நியூ மாணிக்கம் ஸ்ட்ரீட்டில் பெரிய விநாயகர்களுக்கு உண்டான ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுவே நீங்கள் சின்ன விநாயகர் வீட்டுக்காகட்டும் இல்லை விநாயகர் சதுர்த்திக்காகட்டும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து உங்களுக்கு இங்கே கொசப்பேட்டையில் அவைலபிளாக இருக்குது. கொசப்பேட்டையில் அஞ்சு லைட்டுக்கு முன்னாடியே உங்களுக்கு சின்ன சின்ன விநாயகர், அதாவது களிமண் விநாயகர் ஆகட்டும், பிஓபி விநாயகர் ஆகட்டும், டெரகோட்டா விநாயகர் ஆகட்டும், பேப்பர் விநாயகர், இது எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச விநாயகரை நீங்கள் இங்கே வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் வேலை நடந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டில் நீங்கள் கொலு வைக்கிறதா இருந்தாலும் இந்த கொசப்பேட்டைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மண்பாண்டங்களான பொம்மைகளும் கிடைக்கும், டெரகோட்டா பொம்மைகளும் கிடைக்கும், பேப்பர் பொம்மைகளும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.